பிரியமானவர்களே, இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டில் உங்கள் பிரகாசமான எதிர்காலத்திற்கு இந்த ஐந்து விஷயங்களை திட்டமிடுங்கள்.
உங்கள் கனவுகளை தொடர நல்ல ஆரோக்கியமான விஷயங்களை நாடுங்கள். உலக வாழ்க்கை போராட்டங்களை மேற்கொள்ள தேவையான மன வலிமையை வளர்த்துக் கொள்ளுங்கள். உங்கள் இலக்குகளை அடைவதற்கான உந்துதல் எது என்று அறிந்து கொள்ளுங்கள். மன அமைதியுடன் கூடிய நிலையான சமாதானம் எதில் கிடைக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். மேலாக இவை எல்லாவற்றையும் தரவல்ல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடன் நெருக்கமான உறவே முக்கியம் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். அன்பு ஆண்டவர் இயேசுவுடனான உறவு இந்த புதிய வருடம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றத்தை உருவாக்கும். நீங்கள் ஆசீர்வாதமான வாழ்க்கையை பெற்றுக் கொள்ளுவீர்கள்.
அனைவருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.